ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சோகமா இருக்கீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கான கதவுகளை திறக்கப் போகிறார். உங்களுடைய கட்டுகளெல்லாம் கலன்று போகும்படியான காரியங்களை செயல்படுத்த போகிறார். ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நாட்களில் கட்டுகளை உடைக்கிறவர், கண்ணிகளை திரைப்பட வைக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கலங்குற எந்த காரியமும் உங்களுடைய வாழ்க்கையில் சம்பவிக்கவே சம்பவிக்காது. ஏதோ ஒரு விதத்தில் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், அதான் என் ஆசீர்வாதம் தடையாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த நாட்களில் எல்லா காரியத்தில் இருக்கிற கட்டுகளையும் அவர் அவிழ்த்து விடுகிறவராய் இந்த நாளில் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. இங்க பார்க்கிறோம், சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டான்? அசைந்தது, கதவுகளெல்லாம் திறந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் உன்னை கட்டி வைத்திருக்க கட்டுகள் இன்றைக்கு கட்ட அவிழ்க்கப்பட போகிறது. என்னென்ன காரியத்தில் நீங்கள் கட்டப்பட்டிருக்கேன்னு சொல்றீங்களா? வியாதினால கட்டப்பட்டிருக்கேன், கடன் பிரச்சனையினால நான் கட்டப்பட்டிருக்கேன், இந்த நாட்களில் பாவத்தினால கட்டப்பட்டிருக்கேன், சாபத்தினால கட்டப்பட்டிருக்கேன் அப்படி சொல்றீங்களா? இன்றைக்கு எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் கட்டவிழ்க்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், பவுலையும் சீலாவையும் அங்கு சிறை சாலையிலே அங்கு கட்டி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அப்போது அவர்கள் அங்கு துதித்து பாடி ஆர்ப்பரிக்கும் போது பூமி அசையத்தக்கதாக ஒரு நிலநடுக்கம் போல் அங்கு தோன்றுகிறது. அவருடைய கட்டுகளும் கண்ணிகளும் தெரிப்பட்டு போயிற்று. துதிக்கும் போது சிறைச்சாலை கதவு எல்லாமே என்ன செஞ்சுட்டு திறந்துட்டு. திறந்தது மாத்திரமல்ல, அவருடைய கைகளை கால்களை கட்டி வைத்திருந்த அந்த கட்டுகள் கலன்று போயிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சீலாவுக்கும் செய்தது போல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்துல நான் கட்டப்பட்டிருக்கேன், எனக்குன்னு ஒரு கதவு திறக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க துதித்து ஆண்டவரை ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா தடைக்கற்களும் தகர்ந்து போய்விடும். நீங்க துதித்து ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மகிமையான வாசல் உங்களுக்கு திறக்கப்படும். இன்று இவர்களுக்கு கதவை திறந்தது போல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா கதவுகளும் திறக்கப்பட போகிறது. உன்னை கட்டி வைத்திருக்க கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், துதி பலிகளை செலுத்தி கொண்டிருங்கள். எந்த அளவிற்கு நீங்கள் துதித்து ஜெபிக்கிறீர்களோ, ஆர்ப்பரித்து துதிக்கிறீர்களோ, கலிகூர்ந்து துதிக்கிறீர்களோ, அப்போது துதிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா கதவுகளும் திறக்கப்படும். திறக்கப்படுவது மாத்திரமல்ல, உங்களை கட்டி வைத்திருக்க கட்டுகள் அனைத்தும் கலன்று போகும். நீங்க ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றப்படுவீங்க.
இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து உங்களை வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆண்டவரை எல்லா கட்டுகளையும் கட்டவிழ்த்து புதிய கதவுகளை திறந்து இவர்களை பிரவேசிக்க பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளில் எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லப்பா, உங்க கரத்தின் கிரியையிலிருந்து எல்லாம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.